தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு இந்த டாபிக்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் நம்மளால பிஸ்னஸ் பண்ண முடியுமா, அதற்கான முயற்சிகள் நம்ம என்ன எடுக்கணும், அதற்கான தேவைகள் என்ன, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்கு நமக்கு எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால தயவு செய்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு தகவல் வந்து சேராது. இது ஒரு சின்ன ஒரு முயற்சி தான், மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வரலாம். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ, ஆனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இந்த மாதிரி துபாயில் போய் எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாகி இந்த அளவுக்கு வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் சில பேர் லாஸ் ஆகியும் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயங்களும் இருக்குது, வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு ஒன்றும் தப்பு இல்லை. அதனால அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம துபாயில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரிவில், அதாவது நமக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எந்த ஃபீல்டில் நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நமக்கு என்ன அனுபவங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை முதல்ல நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாங் டைமாக பண்ண போகிறோமா இல்லை ஷார்ட் டைமாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் அப்படின்னா தயவுசெய்து துபாய்க்கு போக வேண்டாம், நம்ம ஊர்லேயே நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், துபாய் பற்றி நினச்சி கூட பார்க்க வேண்டாம். இதே நீங்கள் லாங் டைமாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நல்லபடியாக பணம் சம்பாதிக்கலாம். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எக்ஸ்போ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க ஒன்று. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க மல்டி மில்லியனர்ஸ் பிஸ்னஸ்மென்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா துபாய்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வராங்க. ஒரு பெரிய எக்ஸிபிஷனை வந்து அங்கே கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால உலகத்தில் இருக்கிற எல்லா பிஸ்னஸ் மேன்களோட முதலீடும் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு அதிகப்படியான சந்தை வாய்ப்புகள், நமக்கு அதிகப்படியான வந்து சலுகைகளை வந்து துபாய் கவர்மெண்ட் அறிவிக்க போகிறாங்க. அதனால இப்போவே நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நமக்கு நம்ம பிஸ்னஸ் இப்பயே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நல்ல ஒரு அதீத வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இந்தியன் ரூபாயில் நமக்கு தேவைப்படுறது வந்து இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நமக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அதாவது கிராம்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் கிராம்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். அதாவது ரெண்டு லட்சம் கிராம்ஸ் வந்து துபாய் கரன்சியில் நம்ம கையில் இருக்கணும். அப்போது இந்த அமௌண்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம், நம்ம கையில் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் துபாய்க்கு போகலாம். முதல்ல நீங்கள் துபாய்க்கு எப்படி பிஸ்னஸ்க்காக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பிஸ்னஸ் விசிட்டில் போகலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் விசிட்டிங் விசாவில் போகலாம். இந்த பிஸ்னஸ் விசிட்டு அதுக்கப்புறம் விசிட்டிங் விசா எப்படி வாங்குறது போகிறது அப்படிங்கிறது என்னோட ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக கரெக்டாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த காணொலியை பாருங்கள். அப்போது நம்ம பிஸ்னஸ் விசிட்டில் போகலாம், இல்லை அப்படின்னா விசிட்டிங் விசாவில் மூணு மாதம் விசிட்டிங் விசாவில் நம்ம போகலாம். அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்கிறது நான் சொல்லியிருக்கேன். அந்த தகவல்கள் அந்த காணொலியில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அதை பற்றி ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க வேண்டாம். அப்போ நம்ம ஒரு விசிட்டிங் விசாவில் போகிறோம்னு வச்சுங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாய் கையில் வச்சுங்க. ஒரு லட்ச ரூபாய் கையில் வச்சுட்டு நம்ம விசிட்டிங் விசாவில் போகிறோம். விசிட்டிங் விசாவில் போயிட்டு அங்கே போய் நம்ம ரூமில் ஸ்டே பண்ணுறோம். ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணி கிளியராக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் தொடர்பான விஷயங்களை நம்ம இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த இணையதள வசதிங்கிறது வந்து மக்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நல்லாவே உங்களுக்கு தெரியும். எந்த தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு அது வந்து Lot of informations you will get it from the Google. அதாவது உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணாலும் நீங்கள் கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு விஷயம். அப்போது இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு கிரசரி வைக்கிறீங்கன்னு வச்சுங்க. கிரசரி சாரி நான் வந்து கிரசரி அப்படிங்கிறது நம்ம ஊரில் வந்து மளிகை கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன கிரசரி அப்படின்னா ஒரு சின்ன மளிகை கடை. பெரிய மளிகை கடை அப்படின்னா அது சூப்பர் மார்க்கெட் லெவலில் போய்டும். அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஒரு கிரசரியோ இல்லை ஒரு நம்ம தமிழ் பீப்புளுக்கான ஒரு ரெஸ்டாரண்ட்டோ வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தோசை, இட்லி இல்லை புரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி இல்லை ஒரு கிரசரி வந்து சோப்பு, ஆயில், அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ், சாக்லேட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து சிகரெட்ஸ், இந்த மாதிரி இதுதான் வந்து கிரசரியில் வைப்பாங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்து கிரசரியில் வைப்பாங்க. அதுதான் வந்து ஷார்ட்டாக கிரசரின்னு சொல்லுவாங்க, நான் தமிழில் மளிகை கடைன்னு சொல்லுவோம். அதை வச்சுட்டு இருக்கிற ஏற்கனவே அவங்க வந்து நடத்திட்டு இருப்பாங்க. அந்த கடைகளுக்கு போங்க, அந்த முதலாளிகளை சந்திங்க. அந்த முதலாளிகளை சந்திச்சு கூடுதலான தகவல்கள்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழாளுங்க ஏகப்பட்ட பேர் அங்கே கிரசரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம மலையாளிஸுங்க வந்து நம்ம பக்கத்தில் இருக்க கேரளா மாநிலத்தில் இருக்க மக்கள் வந்து அதிகப்படியான கிரசரிஸ், அதிகப்படியான ரெஸ்டாரண்ட், அதாவது வந்து ஹோட்டல்ஸ் வந்து அதிகப்படியான பேர் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் கூடுதலான தகவல்களை பேச பேச உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இது வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, இதுக்கு லைசன்ஸ் நம்ம எப்படி எடுக்கிறது, இதுக்கு வந்து எவ்வளோ நம்ம வந்து செலவு பண்ணணும், அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணணும். ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்க போகிறோம் அப்படின்னா எனக்கு ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் வேணும். ஒரு கிளீனரு, ஒரு புரோட்டா மாஸ்டரு, அப்படி இல்லைன்னா ஒரு சப்ளையரு, அப்படி இல்லைன்னா ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு குழம்பு சாதம் பிரியாணி சமைக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர், அப்படி நமக்கு ரெண்டு நிறைய ஒரு ரெண்டு மூணு பேர் தேவைப்படுவாங்க. அதுக்கு நமக்கு விசா எப்படி கிடைக்கும், அவங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கலாம், இதுக்கான லேபர் லாஸ்லாம் என்ன, அவங்களுக்கு அகாமடேஷன் நம்ம கொடுக்கணும். நீங்கள் ரூம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கீழே ஹோட்டல் இருக்கும், மேலே ரூம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு நீங்கள் ஃப்ளாட்டில் இல்லை பக்கத்தில் ஏதாவது கேம்பஸில், லேபர் கேம்பஸில் நீங்கள் ரூம் எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு நீங்கள் வாடகை தரணும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக் த்ரூ பண்ணுங்க. அதாவது நான் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேபர் கேம்புங்கன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து ஒரு பெரிய கல்ச்சர் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த லேபர் கேம்ப் இருந்தது அப்படின்னா ஒரு கேம்ப் மட்டும் இருக்காது, கிட்டத்தட்ட ஒரு கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கேம்ப் கண்டினியூஸாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா லேபர் கேம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியாக இருக்குது. லைக் சோனாப்பூர், தேரா துபாய், பார் துபாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு சூக் ஏரியா, அந்த மாதிரி இடத்துல லேபருக்கு தான் அதிகமாக இருப்பாங்க. அதுவும் நம்ம தமிழ் உறவுகள் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல கடைகளை பிடிங்க. அந்த மாதிரி இடங்கள்ல கடைகளை பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வியாபாரம் வந்து நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு வியாபாரம் இருக்கும், நல்லபடியாக உங்களுக்கு வியாபாரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். அப்போது அந்த இடத்துல என்ன மாதிரி கடைகள் வாடகை இருக்குது, அந்த கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி room rent, shop for rent அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நம்பரோட போட்டிருப்பாங்க. இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட், அதாவது ஏஜென்ட்டை வந்து அதை எடுத்து வச்சிருப்பான். அந்த மூலியமாக நீங்கள் போகாதீங்க, ஏன்னா அவங்க நம்ம கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அது தேவையில்லாத செலவு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் பில்டிங் ஓனர் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் நியூஸில் டெய்லி கிளாசிஃபைட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இடம் காலியாக இருக்குது, இந்த இடத்துல இந்த இடம் காலியாக இருக்குது அப்படின்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வரும். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சிம் கார்டு வாங்கிடுங்க. அதை சொல்ல மாதிரி தான் சிம் கார்டு வாங்கினா தான் உங்களை எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ண முடியும். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த பில்டிங்கோட ரேட் என்ன, இல்லைன்னா அவங்க பேசி ஃபோன் பண்ணி எங்கே வர சொல்கிறாங்களோ அங்கே போய் அவங்களுக்கு மீட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க. அப்போது அதில் எவ்வளோ வந்து நமக்கு ரெண்ட் வருது, அதாவது துபாயை பொறுத்த வரைக்கும் கடைக்கு நீங்கள் ஒரு கடை எடுத்தீங்கன்னா ரெண்ட் எவ்வளோ பே பண்ணணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து மாதம் மாதம் நம்ம பே பண்ணுவோம். ஆனால் துபாயை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த ஆறு மாதத்துக்கான மாத வாடகையை கொடுத்துடணும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கடையை வந்து வாடகை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆறு மாதத்துக்கான அந்த ஆறு ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் மொதல் மாதமே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மீதமுள்ள அடுத்த ஆறு மாதத்துக்கான மாத வாடகையை முதலே கொடுத்துடணும். இதுதான் அங்கே ப்ரொசீஜர். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கையில் வந்து பணம் இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். அதை தவிர ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா முதல்ல வந்து கடையை பிடிக்கணும். கடையை பிடிச்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அந்த வாடகையை பேசினதுக்கப்புறம் அந்த அரபி, அதாவது லோக்கல் எமிராத்தி இருப்பாங்க, அவங்க தான் அந்த கடையோட பில்டிங்கோட ஓனராக இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசி ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் அவங்க கூட நம்ம போட்டுக்கணும். ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நம்மளோட கடையோட முகவரி என்ன, நம்ம கடைக்கு என்ன பேர் வைக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து தயார் பண்ணி அங்கே வந்து டைப்பிங் சென்டர் இருக்கும். நம்ம ஊரில் எப்படி துபாயில் சாரி நம்ம ஊரில் எப்படி இந்தியாவில் இங்கே டைப்பிங் சென்டர் வச்சுருக்காங்களோ அது மாதிரி அங்கே துபாயிலையும் டைப்பிங் சென்டர் இருக்கும். அவங்கள்ட்ட போனீங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்களுக்கு அந்த ஃபீ பே பண்ணணும். ரொம்ப பெருசாலாம் வராது. மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஆறாயிரம் கிராம்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த லைசன்ஸ் எடுக்கக்கூடிய லைசன்ஸ், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அது அஞ்சாயிரத்துலேருந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவாகும். அதுக்கப்புறம் வாடகை நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரூபாயில் உங்களுக்கு கடை கிடைக்கும். அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய், இது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய், பதினே பதினேழாயிரம் ரூபாய் சம்திங் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ள நம்ம வந்து கடையை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம போகணும். அதுக்கப்புறம் கடைக்கு தேவையான அந்த ரேக் அடிக்கிறது, அதுக்கப்புறம் கல்லாப்பட்டியில் உட்காருவாங்க, நம்ம ஊரில் உட்காருவாங்களா அந்த மாதிரி ரேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஜாமான்கள், நம்ம கடை வந்து கிரசரி ஆரம்பிக்க போகிறோம் இல்லை ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு டேபிள் சேரு, அதுக்கு பருப்பு, மளிகை ஜாமான்கள் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு உதவி ஆட்கள் வந்து விசா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நீங்கள் அங்கே போய் ஏற்கனவே இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்கள சந்தித்து இந்த தகவல்களை நீங்கள் சேகரிக்கப்போ தான் இந்த பிஸ்னஸை நான் இங்கே பண்ண முடியுமா முடியாதா, இதில் நான் ஜெயிக்க முடியுமா முடியாதா, இதில் லாபம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற விஷயங்களை அங்கே போய் நம்ம நாலு பேர்கிட்ட விசாரிச்சோதான் தெரியும். யாருமே வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஈவனே வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் போய்ட்டு சார் இந்த மாதிரி நான் மளிகை கடை வைக்கலான்னு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா ஒருத்தனும் சொல்ல மாட்டான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பிஸ்னஸ் சீக்ரெட்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு பக்கத்துலேயே அவன் கடையை போட்டான் என்ன பண்ணுறது, என்னோட பிஸ்னஸ் போயிடுமே அப்படிங்கிற ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன அச்சுறுத்தல் தான் அதுக்கு காரணம். அது யாரும் நம்ம தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாரும் மக்களை வந்து சம்பாதிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. நமக்கு இந்த பொருட்களை சப்ளை பண்ணுறதுக்கு அங்கே துபாயில் வந்து நிறைய இப்போ எப்படி நம்ம ஊரில் ஏஜென்சி இருக்காங்க, இந்த என்ன சொல்கிறது, இந்த மிட்டாய், அதுக்கப்புறம் இந்த சிப்ஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து சிகரெட்டுக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய ஏஜென்சி, குட்டி குட்டி ஏஜென்சி இருக்காங்க. அங்கே வந்து வெஜிடபிள்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து மளிகை சாமான்களுக்கு, அதுக்கப்புறம் ஆயிலுக்கு, அதுக்கப்புறம் வாட்டருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகரெட்டுக்கு நிறைய ஏஜென்சி இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஏஜென்சி இருப்பாங்க, ரெண்டு மூணு ஏஜென்சி தான் இருக்கும். அந்த ஏஜென்சியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து ஜாமான் இறக்கி விட்ருவாங்க. நம்ம மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா வீக்லி ஒன்ஸ் இல்லைனா வீக்லி டுவைஸ் இந்த மாதிரி நம்ம பே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நமக்கு தேவை பணம் வேணும், அதுக்கப்புறம் நல்ல ஒரு இடம் வேணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வைக்க போகிற கடை வந்து எந்த இடத்துல இருக்க போது, நம்மளை சுற்றி யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் ஒரு கிரசரியை வந்து நான் போய் அரபிக்காரங்க இருக்கிற இடத்துல ஆரம்பிச்சேன்னா எனக்கு வியாபாரமே போகாது. ஏன்னா அரபிக்காரங்க எல்லாம் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் போய் வாங்குவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இருக்க வைக்க போகிற கடை வந்து நல்லபடியான நம்ம தமிழ் உறவுகளோ இல்லை நம்ம வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு வேலையாட்கள் தங்கக்கூடிய இடங்களை பார்த்து வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லபடியாக வியாபாரம் போகும். அப்போ இந்த மாதிரி இடங்களை நம்ம ஃபஸ்ட்டு கடையை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் சேம்பரு, அதுக்கப்புறம் நம்மளோட விசா, பிஸ்னஸ் விசா, அதுக்கப்புறம் நமக்கு எத்தனை விசா கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேனுக்கு வந்து மூணு விசா அலௌடு. அந்த மூணு விசாவில் நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதை பொறுத்தவரை பணம் தான் நம்ம கையில் வேணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் கடையை ஸ்டார்ட் பண்ணணும். கடைக்கு வந்து டெக்கரேஷன் ஒர்க் இருக்குது. டெக்கரேஷன் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கடையில் ஜாமான்களை இறக்கணும். ஜாமான்களை இறக்குறதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம முதலீடு போட்டாகணும். முதலீடு போட்டு அதுக்கப்புறம் ரொட்டேஷன் பண்ண பண்ண போக போக உங்களுக்கு லாபம் வருதா நஷ்டம் வருவாங்கிறத ஒரு ஒரு மாதத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ண பண்ண தான் துபாயில் பிஸ்னஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு சிறிய சின்ன ஒரு விளக்கம் தான் கொடுத்துருக்கேன். துபாய் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அது அது ரொம்ப டீட்டெயிலாக சொன்னோன்னா காலத்தோட நேரம் கருதி இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். இது தொடர்பான மேலும் தகவல்கள் நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விசிட்டில் போயிட்டு வாங்க. உண்மையாலுமே நீங்கள் துபாயில் பிஸ்னஸ் பண்ண போறீங்க, ஒரு லாங் டைமில் பண்ண போறீங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் விசிட்டில் போங்க. விசிட்டில் போயிட்டு நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தமிழ் உறவுகள் நிறைய பேர் அங்கே கடை வச்சிருக்காங்க. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஈவன் ஷார்ஜா, துபாய், தேரா துபாய், பா இதெல்லாம் எங்கே சொல்கிறது பார் துபாய், இதெல்லாம் நிறைய இடத்துல தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அங்கே போங்க, பேசுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த ஓனரை பாருங்கள், பேசுங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே உங்களுக்கு ஐடியா சொல்லுவாங்க. இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது, இது போட்டால் இவ்வளோ கிடைக்கும், இது போட்டால் இது செய்யலாம், இப்படி பண்ணலாம், இவங்களை மீட் பண்ணலாம், இது உங்கள் லைசன்ஸ் இங்கே கிடைக்கும், இந்த இடத்துல கடை காலியாக இருக்குது, நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் பெஸ்ட் ஐடியா நீங்கள் துபாயில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. Hope you all enjoy that video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.